நூறுரூவாய்க்கு டிஃபன் ரெடி பண்ணுறோம். இப்போது நூறுரூவாய்க்கு Chicken வாங்கின்னு வந்துட்டு வெங்காயம் ஒன்று, ரெண்டு தக்காளி போட்டிருக்குறோம். கொஞ்சம் இஞ்சி போட்டு பூண்டு போட்டு அரைச்ச Masala போட்டிருக்குறோம். போட்டு சிக்கனை போட்டு வதக்கிட்டுருக்குறோம். கொத்தமல்லி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்குறோம். இப்போது மிளகாத்தூள் போட்டு கொதிக்க வச்சாச்சு. Chicken கொதிச்சுன்னு இருக்குது. இப்போது மல்லியை போட்டாச்சு, கொத்தமல்லி போட்டாச்சு. Chicken குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போது உங்களுக்கு கொதிக்குது பாருங்கள். தோசை ஊற்றிருக்குறோம். நைட் டிஃபன் தான். எப்படி இருக்குன்னு பாருங்கள். சிம்பிளாக செய்யலாம். நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டு கடையில் சாப்பிட்றதோட இது பெஸ்ட்டாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி.